Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா நண்டு மசாலா, நண்டு ரசம், சங்கரா மீன் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் அஞ்சு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. உளுந்து, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என் சின்ன பிள்ளைக்கு கேக்கு வெட்டுறது தான் பார்க்க போகிறோம். போன வீடியோலேயே அட்டாச் பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் வீடியோ அதுக்குள்ளேயே நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நம்ம கேக் வாங்கிட்டு வந்து வெட்டினோம். அவருக்கு ஒரு சந்தோஷம். எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு, டியூஷனில் இருக்கிறவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து கேக் வெட்டினோன்னா ரொம்ப சந்தோஷம். அது இல்லாமல் வந்து விவரம் தெரியாமல் நம்ம வெட்டுறதோட விவரம் தெரிஞ்சு வெட்டுறோம் பாருங்கள், அப்போ தான் அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயந்தான் பசங்களை வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி கொடுக்கும். அவங்க சந்தோஷத்தை நம்ம ஏன் கெடுக்கணும்? அதனால் வந்து நம்ம வந்து அஞ்சு வயசுக்கு மேலே, நாலு வயசுக்கு மேலே கேக் வெட்டுறோம் பாருங்கள், அதுதான் அவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வயசில், செகண்ட் வயசுலலாம் கேக் வெட்டுறதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷம்லாம் தெரியாது. அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே மாதத்தில் தான் பிறந்தாங்க. ஒரு பதினஞ்சு நாள் டிஃப்ரெண்ட்டில் தான் பிறந்தாங்க. அதனால் எப்பயுமே வருஷம் வருஷம் கேக் வாங்கி ரெண்டு பேர்த்துக்குமே வெட்டிடுவோம். அவர் வெட்டி முடித்தோடனே அவர் போனி பண்ணிட்டார். கத்திலேயே எடுத்து வாயில் வச்சுட்டு எனக்கு ஊட்டினார், அவங்க அப்பாவுக்கு ஊட்டினார், அவங்க அண்ணனுக்கும் ஊட்டினார். பசங்களும் கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க அவ்வா வேறு உட்காந்துருந்தாங்க, அவ்வாக்கும் ஊட்டிட்டு வந்தார். நல்லா இந்த கிரே கலரில் டிஷர்ட் போட்டிருக்கான்ல, அவன் தான் பெரியவன். ரெண்டாவது இப்போ கேக் வெட்டுறவர். நல்லா சுட்டி, நல்லா சேட்டையும் நிறைய இருக்குது, ஆனால் பாசக்கார பசங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கேக்கை வெட்டி கொடுத்தாச்சு. எல்லாரையும் நிற்க வச்சு ரெண்டு மூணு பசங்க போயிட்டாங்க. டியூஷன்லேருந்து வந்தாங்கல்ல, கேக் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணன் வந்து தம்பிக்கு ஊட்டினார் கேக்கு. கேக்கை ஊட்டிட்டு கட் பண்ணி கொடுத்தோன்னே பசங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. கிஃப்ட்டு கொடுத்தோன்னே எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நைட்டி போட்டிருக்காங்களா, அவங்க தான் எங்கள் மாமியார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நண்டு மசாலா, நண்டு ரசம், மீன் வறுவல், சங்கரா மீன் வறுவல் பண்ண போகிறோம். அது சங்கரா மீன் வந்து நான் மசாலா போட்டு நார்மல் தான், அதனால் மசாலா போட்டு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நண்டு வந்து நல்லா செய்யறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்துடலாம், அதுக்கப்புறம் ரசத்தை வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே மசாலா வந்து கொஞ்சம் ஆறணும். ஆறுனா தான் மிக்சியில் அரைக்க முடியும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கைப்பொடி தனியாக எடுத்திருக்கோம். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கோம். இஞ்சியும் பூண்டும் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்தாலும் சரி, நான் ஒரு ஒன்றே கால் ஸ்பூனு விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், தேங்காய் பத்தை ஒரு பத்தை, ஒரு கை நிறைய கருவேப்பிலை, மூணு தக்காளி, இதெல்லாம் வ வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சி மசாலா செய்ய போகிறோம். இப்போ வந்து நல்லா மண் சட்டி காஞ்சிருச்சு. மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் தனியா, இதை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்கும் போது காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். நண்டு மசாலா வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் சளியெல்லாம் பிடிச்சிருந்தா நம்மளுக்கு போகும். இப்போ காஞ்ச மிளகா நல்லா காஞ்ச மிளகா, தனியா, மிளகு, சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ இதை எடுத்துடலாம். ஆல்ரெடி சாதம் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு தயிர் சாதமும் சிப்ஸும் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். காலையில் வந்து அவனுங்க மீன் குழம்பும் தோசையும் வச்சு சாப்பிட்டு போயிட்டானுங்க ஸ்கூலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மண் சட்டி ஹீட் ஆகிற வரைக்கும் தான். ஹீட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கட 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 கடன்னு ஆகிடும். அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கட்டும், தக்காளியை கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கினோடனே தக்காளியை சேர்த்துக்கோங்க.
நம்ம வந்து இதை வந்து நைஸாக அரைக்கணும் தேங்காய் கூட. இது வந்து கொஞ்சம் தொக்கு தொக்காக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் தனித்தனியாக நான் வதக்குறேன். இப்போ ஒரு கை இப்படி ஃபுல்லாக கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம், இதை தனியாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம நண்டு ரசத்துக்கு என்னென்ன தேவையோ அதையும் உங்களுக்கு இப்போ நான் காட்டிடுறேன். இப்போ வந்து நண்டு பாருங்கள், ஒரு அஞ்சாறு நண்டு சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாரி வைக்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா காஞ்ச மிளகா, சீரகம், மிளகு, அப்புறம் வந்து பூண்டு, தக்காளி ஒட்டுக்கா ஒரு எயிட்டி பர்சன்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இது வந்து அம்மிக்கல்லில் நச்சுக்க போகிறோம். ஓகேவா? ரசம் பார்த்திங்கன்னா நான் இந்த கிணத்துல வைக்க போகிறேன். இப்போ இதையும் அரைச்சிக்கலாம், இதையும் அரைக்கணும். ரசத்துக்கும் அரைச்சிட்டு ஒன்றா உங்களுக்கு ரெடி பண்ணுறதை காட்டுறேன். இப்போ நம்ம எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நண்டு மசாலாவை செஞ்சிடலாம். அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இதை வந்து நான் தொக்கு தொக்கா ஒரு எயிட்டி பர்சன்ட் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய், மிளகு, சீரகம், தனியா இதை வந்து நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிருக்கோம். இது கூடயே இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கோம். ஒன்றே கால் ஸ்பூனு. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ வெறும் கருவேப்பிலை, ஓகேவா? அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை வதக்கி வச்சதை சேர்த்துடலாம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துருங்க.
நீங்கள் உரிச்சி சேர்க்குறதா இருந்தால் ஒரு பத்து பல் பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டுக்கு கொஞ்சம் பெருசாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், திட்டமாக சேர்த்துக்கோங்க நண்டுக்கு. ஏன்னா நண்டு வந்து நம்ம பெரட்ட பெரட்ட உப்பு ஜாஸ்தியாக வரும். இப்போ ஒரு ஏன்னா இது வதக்கிட்டு தான் நான் வந்து அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இருக்கட்டும். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எப்பயுமே நண்டு வந்து நல்லா வெயிட்டாக இருக்கணும், சதை இருக்கணும். பாருங்கள், இது குட்டிலேயே நல்லா வந்து சென நண்டாக இருக்குது. டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் இது வாங்கினது. இங்கே பாருங்கள், நிறைய செனையாக தான் இருக்குது. இது சின்ன பசங்களுக்கு சளியாக இருந்தால் மிளகு சீரகம் தட்டி போட்டு இதை சாறு எடுத்து ஊற்றுவாங்க, நெஞ்சு சளியெல்லாம் போயிடும். மெயினாக நிறைய பேர் வந்து சளிக்கு தான் நண்டு சாப்பிடுவாங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு நண்டு சாப்பிட்றதும் ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலாலேயே நம்ம வந்து பெரட்டி சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய், மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா. இப்போ இதுலேயே தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே ஓகேவா? அதுக்கு தான் நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மிளகு காஞ்ச மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சாவே நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் நண்டு ரசத்துக்கு. நண்டு ரசத்துக்குமே சளி இருக்கும்போது சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சிம்மில் வச்சிடுங்க. இப்போ நண்டை வந்து நம்ம நச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உரல்ல போட்டுட்டு ரெண்டு ரெண்டாக நச்சு எடுத்துக்கலாம். அந்த ஓட்டோட சதையோட நச்சு எடுக்கணும், அப்போ தான் அந்த சாறு இறங்கும். இப்படி நச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நண்டு ரசத்துக்கு தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஏன்னா நண்டு சூடு இல்லை, அதனால். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் கடுகு பொரியட்டும். கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா. ஆல்ரெடி வந்து காஞ்ச மிளகா போட்டு நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்று போதும். ஓகேவா? பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. நல்லா வெந்தயம் வந்து மணமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்திருக்கோம் பாருங்க. அதை வந்து அப்படியே அந்த நல்லெண்ணெயில் வதக்கி கொடுத்துருங்க ரெண்டு செகண்டு. அதுக்கப்புறம் நம்ம நச்சு வச்ச நண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்போ தான் கவுச்சி வாசனை வராது. ஓகேவா? ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மசாலாலேயே இந்த நண்டை, இடித்து வச்ச நண்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மணம் அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். ஏன்னா நண்டு வேகணும்ல, வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நண்டு ரசத்துக்கு தேவையான உப்பு, மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நண்டு வெந்து வரணும், அதுக்காக தான் புளி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நண்டு வேகாது. இப்போ வந்து இந்த சைடு மசாலா வாசனை கம்ம கம்ம கம்மன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கலர் வந்துட்டாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்மளுக்கு அப்போ கூட ஒரு பத்து நிமிஷமாக இதை வேக வச்சு இன்னும் ஒரு பத்து நிமிஷமாக கொஞ்சம் சுருளை வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சிட்டிங்கள, இப்போ ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிள் நண்டு, ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது. யார் யாருக்கு நண்டு பிடிக்கும் சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நண்டு ரசத்தில் நல்ல மணம் வருது, அந்த நண்டோடு வெந்த மணம் நல்லா வருது. அப்படி உங்களுக்கு மணம் வச்சு உங்களுக்கு தெரியலன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சுக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜார் கழுவி ஊற்றிருக்கோம் பாருங்கள் தண்ணி, அதில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து புளி தண்ணி சேர்க்கணும். எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்குறதுன்னா இப்படி நசுக்குனாவே தெரிஞ்சிடும். கலரும் பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகிடும். கலர் பாருங்கள், நண்டு வெந்துட்டாவே இந்த கலரில் வந்துடும். கொஞ்சம் ரெட்டு, கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு கலரில். ஓகேவா? உங்களுக்கு ரசம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் புளிப்பு, காரம், உப்பு அது மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நானாக நண்டு ரசம் சாப்பிட்டு. சூப்பராக இருக்கு. ஆனால் புளி தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு தக்காளி பழம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. புளிப்பு வந்து நான் கொஞ்சம் எப்பயுமே வந்து புளி வந்து கம்மியாக தான் சேர்த்துப்பேன். இப்போ திட்டமாக இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையை மலரட்டும், அதுக்குள்ளே நம்ம சாப் பண்ணிட்டு வந்துடலாம். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இந்த நண்டு ரசம் வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு தான் ஊற்றி சாப்பிட்ணுன்னு இல்லை. இப்போ நண்டு சாரெல்லாம் அதில் இறங்கியிருக்கும், ஓகேவா? அதனால் அப்படியே சுட சுட ஒரு கிளாஸ் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நெஞ்சு சளி மூக்கில் தண்ணியாக ஊற்றுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் சூப்பராக போகும். அது வந்து சாப்பிட்டு ரசித்து சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நடுவில் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே இடத்துல நிற்காது. அதுக்கு தான் அவர் எப்படி தான் பார்த்தாரோ. எங்கள் சின்ன பிள்ளை நண்டெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த வீடியோ பார்க்குறான் பாருங்க, அதை பார்த்துட்டு எனக்கு நண்டு செஞ்சு கொடுன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கான். அதனால் இதுவும் வெயிட்டாக நல்லா தான் இருந்தது. இப்போ அமாவாசை வரப்போகுது இல்லை, வெள்ளிக்கிழமை அமாவாசை வரப்போகுது இன்னும் ஒரு நாலு நாளில். இப்போ வாங்கும் போது நல்லாயிருக்கும். நண்டு வந்து சின்னதாக இருந்தாலும் நல்லா வெயிட்டாக இருக்குது. வெயிட்டு பார்த்து தான் நம்ம வந்து நண்டு வாங்கணும். சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் சதையும் நல்லா இருக்குது, எல்லாமே சென நண்டாக இருக்குது. அதனால தான் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கினேன். ஆனால் வந்து இன்றைக்கி நண்டு செய்கிறோன்னு என் சின்ன பிள்ளைக்கு தெரியாது. அவர் தயிர் சாதமும் சிப்ஸும் எடுத்துகிட்டு போயிருக்காரு, நான் சொல்லலை. வந்தவுடனே அப்படியே ஷாக் ஆவார், நண்டு செஞ்சிருக்கியா அப்படின்வார். இப்போ நம்மளுக்கு நண்டு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நண்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். அவருக்கு நண்டெல்லாம் சாப்பிட தெரியாது, அப்படியே சும்மா வாயில் போட்டு அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு மென்று துப்பிடுவார். ஆனால் அந்த சாறு இறங்குனாவே ரொம்ப நல்லது. இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்குது பாருங்கள், இதை நான் உடச்சி தரணும். சின்னவனுக்கும் சரி பெரியவனுக்கும் சரி. எங்கள் வீட்டுக்காருக்கே நண்டு சாப்பிட தெரியாதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த நடு பகுதியை இந்த கட்டை வரலாவில் எடுத்து சாப்பிட்ருவார். அதுதான் நண்டு அவர் சாப்பிட்றது. இப்போ நண்டும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கலர் வந்து நல்லா ஒரு பாருங்கள் இந்த மாரி இருக்கணும். அப்படியே நம்மளுக்கு மண் சட்டியில் இருந்தால் ட்ரை ஆகிடும். கொஞ்சம் இதுவாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு தொக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை அவ்வளோதான். இப்போ மீனுக்கு மசாலா போட்டு வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்க எப்படி ரெடியாகிருக்கு, செம்மையாக ரெடியாகிருக்கு. தோசைக்கல் ஹீட்டாக இருக்குது.
நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுடுங்க. மூடி வச்சிடலாம். மீனை திருப்பிக்கலாமா? இப்போ வந்து மீனெல்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.